ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்த்தோம்னாலும் சரி, வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மகிழ்ச்சியை தருகிறது, நிறைய பேருக்கு வருத்தத்தை தருகிறது, சந்தோஷம் இல்லாமல் போகுது, காதலே வாழ்க்கையை தொலைச்சிருது, காதலே போராட்டத்தை தருது, காதலே நிம்மதியை கெடுக்குது. நிச்சயமாக அது நிறைய பேருக்கு வந்து போயிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் வந்து போகிறது தானே சார் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி தானே சொல்லுவோம். ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்கும் இந்த காதல் என்பது வந்து தானே போகும். இந்த காதல் எவ்வளவு பாடுபடுத்துது பாருங்க மனுஷனை, என்ன பாடுபடுத்துது பாருங்க. வாழ்க்கையில் ஒரு மனிதனாக பிறந்தால் அவன் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவனுக்கான துணை தேவைப்படுது. அவனுக்கான துணை தேவைப்படுகிற போது அந்த துணை மூலமாக மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. அதுதானே உண்மை. நம்ம குடும்பத்தில் இருக்கோம் அப்படின்னா அப்பா அம்மாவோட இருக்கோம், அண்ணன் தம்பிகளோட இருக்கோம், அது நமக்கு மகிழ்ச்சியை தருதுன்னு சொல்கிறோம். சில நேரங்களில் எங்கள் வீட்டில் என்னை யாருமே மதிக்கலைன்னு சொல்கிறோம். அது அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, என் மீது அன்பு செலுத்தலைன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு வகை நம்ம மேலே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பாசமாக இல்லைன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடுக்குதா, தவறுதலா இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இந்த காதல் அப்படிங்கிற விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? நாம் பிறந்த ஒன்று ஆரம்பிச்சிருதா, பிறப்புக்கு அப்புறம் ஆரம்பிக்குதா, நல்ல நட்புக்கள் மூலமாக ஆரம்பிக்குதா? சில பேருக்கு சின்ன வயசுலேயே காதல்ங்கிறது ஆரம்பிக்கும். சில பேருக்கு வயசான காலத்தில் காதல் வரும்.
இந்த காதல்ங்கிற விஷயம் ஒரு மனிதனை பெரிய மனிதனாகவும் ஆக்குகிறது, ஒரு மனிதனை கிறுக்கனாகவும் ஆக்கிறது. காதல்ல சிக்காத மனிதர்கள் உண்டா அப்படின்னா யாரோ ஒருத்தர் சொல்லலாம், நான் காதலில் சிக்கலை சார், நான் யாரையும் லவ் பண்ணல சார், நான் எங்கேயும் மாட்டலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய அடி வாங்கியவர்கள், நிறைய அனுபவப்பட்டவர்கள் வாழ்க்கையில் நிறைய காதலும் வந்து போயிருக்கும். இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? அம்மா அப்பா நம் மீது வைத்திருக்கக்கூடியதும் காதல் தான். அண்ணன் தம்பி நண்பர்கள் நம் மீது அன்பு செலுத்துவதும் காதல் தான். தனக்கு துணையாக வரக்கூடிய ஒரு பெண் அல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தன்னோடு பாசமாக பழகி காதலை வெளிப்படுத்துவதும் காதல் தான் சொல்றோம். இந்த காதல்ல ஏன் சிலரை கிறுக்காகுகிறது, சிலருக்கு மகிழ்ச்சியை தருது? சில பேர் நிறைய பார்த்தோன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஹாப்பியாக இருக்கும் சார், நானும் என் மனைவியும் அழகாகவே இருக்கோம், பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு, அது மகிழ்ச்சியை தருது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், ஏன் இந்த காலை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு மனசெல்லாம் நொந்து புண்ணாக போச்சு சார் அப்படின்னு சொல்கிறது நம்ம மனசில் விரக்தியை தருது. இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா இந்த லவ்ங்கிற விஷயம் எவ்வளவு கொடூரமானது அப்படின்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சில நேரத்தில் பார்க்குறோம். இப்போ கூட நம்ம வந்து நிறைய நியூஸில் பார்த்தோம், மனைவியே ரெண்டு பேரும் ஜாலியாக அனிமூன் போன இடத்துல காதலர்களை வச்சு கணவனை தீர்த்து கட்டியதாக நியூஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ இப்படியெல்லாம் ஒரு காதல் வருமா அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். காதல் எப்படியும் வரும். இது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள்ல இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். கணவன் மீது மனைவிக்கு அதிக அன்பு இல்லாத போது, மனைவி மீது கணவனுக்கு அதிக அன்பில்லாத போது, ஒரு அன்பு செலுத்தாத போது அது விரக்தியின் வெளிப்பாடாக மாறுகிறது. அதுதான் நிறைய வாழ்க்கையில சிக்கலையும் சிரமங்களையும் கொடுக்குது.
பொருளாதார சிக்கல், குடும்பத்தில் வாழ்க்கை நிம்மதி இல்லாத நிலைமை, நீ யாரோ நான் யாரோன்னு போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமை, யாரை பற்றியும் சிந்திக்காத சூழ்நிலை, எல்லாத்துக்கும் காரணமாக இந்த காதலே அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஒன்று சொல்லணும்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இது காதல் ஜெயிக்குமா தோக்குமா, இந்த காதலர்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்நூனியம் இருக்குமா இருக்காதா, இதை நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, உருகி உருகி காதலிச்சேன் சார், இவனுக்காக கையை வெட்டிக்கிட்டேன், இவன் தான் வேணும், இல்லாட்டா செத்துவேன்னு சொன்னேன், இப்போ ஏன்டா இவனை கட்டிக்கிட்டேன்னு நினச்சி நான் ஒவ்வொரு நாளும் நொந்துட்டு இருக்கேன். உறவுகளை பிரிந்து நண்பர்களை பிரிஞ்சு இவன் தான் வேணும் நான் இவனோட ஓடியாந்துட்டேன், இப்போ என்னால் வாழவும் முடியலை சாகவும் முடியலை, அந்த நிலைமைக்கு என் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம். ஒரு காதல் அப்படிங்கிறது லக்கணத்துக்கு 5ஆம் இடம். இந்த காதலை ஏற்படுத்தக்கூடிய காரக கிரகம்னா இந்த புதனையும் சொல்லுவோம், கேதுவையும் சொல்லுவோம். கேது காதலை ஏற்படுத்தும், ஆனால் வெட்டி விட்டுரும். புதன் நல்லா இருந்தால் காதலை சேர்த்து வைக்கும். இந்த 5ஆம் இடம் காதலை குறிக்கக்கூடிய 5 இருக்கிறது அல்லவா, இந்த 5ஆம் இடத்தினுடைய அதிபதி லக்கணாதிபதியோடு இணைந்திருக்கிறார். 7ம் 5ம் இணைந்திருக்கிறது, செவ்வாயும் புதனும் இணைந்திருக்கிறது. இதுவெல்லாம் காதலை கொண்டு வருகிறது. இந்த செவ்வாய் புதனோடு கேது இணைந்து 5 7 இருக்காங்க. இதுவெல்லாம் காதலை ஏற்படுத்துகிறது, ஒரு ஈர்ப்புத்தன்மையான விஷயத்தை கொண்டு வருது. அப்போ இந்த காதல்ல இந்த புதன் செவ்வாய் இணைவு சேர்க்கை பார்வை இருக்கிற போது தைரியமான காதலாக இருக்கிறது. அது ஜெயிக்குதா தோக்குதாங்கிற ஒரு விஷயம் வேற, ஆனால் தைரிய காதல், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், அடிச்சாலும் உதச்சாலும் நிமிந்து காதலுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எண்ணம் வருது. செவ்வாய் தைரியத்தையும் ஆக்ரோஷமான ஒரு வீரத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். புதன் காதலை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த புதனை செவ்வாய் பார்த்துருச்சுன்னா கண்ணு மூக்கு தெரியாத காதலாக இருக்கும். வாழ்க்கையில் அப்பா அம்மா யார் இருந்தாலும் சரி தைரியமாக லவ் பண்ண சொல்லுதே. அப்போ இங்கே சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குரு சேர்க்கை பெற்று பாப கிரகங்களை தொடர்பில்லாமல் இருக்கிற போது அந்த காதல் ஜெயிக்கிறது, வெற்றி பெறுகிறது.
இப்போ இந்த 2 பேர் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 5 7 சம்மந்தப்படுது, அதில் புதன் சம்மந்தப்படுது. அந்த காதல்ங்கிற விஷயம் வீரியமாக பெரிய லெவலில் போகுது. அந்த காதலை தடுப்பதற்கு, தடை செய்வதற்கு ஏதாவது ஒரு வகையில் கேது சம்மந்தப்படுச்சுன்னா கட் பண்ணி விட்டுரும். கத்திரிக்கோள்னு சொல்லுவோம் கேதை. கேது சம்மந்தப்படாமல் குரு சம்மந்தப்படுகிறது, சுக்கிரன் சம்மந்தப்படுகிறது. நல்ல சுபத்தன்மையோடு இந்த 5 7 லக்னாதிபதி தொடர்பு இருக்கிறது அப்படின்னா அந்த காதல் வெற்றிகரமான காதலாக இருக்கிறது. கணவன் மனைவி பிரிவில்லாத காதலாக இருக்கணும். லக்கணத்தில் சந்திரன் சுக்கிரன் அழகை நேசிக்கக்கூடியவர்களாக, கணவனுடைய அழகை மனைவியினுடைய அழகை நேசிக்கக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க. இந்த அழகு ஒருவரை ஒருவர் பிரிய முடியாத ஒரு பாசத்தை தருது. சரி, நிறைய பேருக்கு இந்த காதல்ல பிரிவு வருது, வருத்தம் வருது. கணவன் அல்லாத இன்னொரு காதல், இல்லீகலா போறதுன்னு சொல்லுவோம். மனைவி அல்லாத இன்னொரு காதல். இதுக்கு ரொம்ப முக்கிய காரணமே புதன் தான் சொல்லுவோம். புதன் தான் காதலுக்கு காரக கிரகம். இந்த காதல் வலையில அதிகமாக சிக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்க? புதனுடைய நட்சத்திரங்கள் முதன்மையாக இருக்கும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கேளுங்க, காதல் உங்களுக்கு இருந்ததா, லவ் இருந்ததா அப்படின்னு கேளுங்க, நிச்சயமாக இருந்திருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த காதல் வெற்றி பெற்றதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தான் சிக்கல் இருக்கும். இப்போ இதில் எப்படி அப்படின்னா, புதன் குலைந்து பேசும், மற்றவர்களை ஈர்த்து பேசும், ஆனால் பயப்படும் இல்லையா? மற்றவர்களோடு ஈர்த்து பேசக்கூடிய குணம் இருக்கும், குழஞ்சி பேசக்கூடிய குணம் இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுற எண்ணம் இருக்கும், ஆனால் பயம் இருக்கும். புதன்னா பயந்த கிரகம். சரி, இப்போ ஆயில்யம், கேட்டை, ரேவதி மூணுக்கும் காதல் இருக்கும். மூணும் வெவ்வேறு காதலாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லவ் பண்றாங்க, விரும்புகிறாங்க, காதல் இருக்கு. தன்னோடு பழகக்கூடியவருடைய பழக்க வழக்கம், பேச்சு சரியில்லைன்னா காதலாவது கத்திரிக்காவது தூக்கி போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க, சட்டாரம் தூக்கி போட்டுருவாங்க. அது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் சொல்லுவோம்.
இவர்களுடைய நிலைப்பாடு அப்படி. வந்தால் வரவில் வச்சுக்கோ, போனால் செலவில் வச்சுக்கோ, போயிட்டே இரு, நான் வேலையை பார்த்துக்கிறேன், நான் வேலையை பார்த்துக்கோ, நான் வேலையை பார்த்துக்கிறேன். இந்த பிரச்சனைகள் இவர்களுக்குள்ள லவ் பண்ணி கல்யாணம் முடித்திருந்தாலும் கூட அந்த பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு இருந்தே தீருது. சண்டையோடவே, பிரச்சனையோடையே, லவ்வர்களுக்குள்ளேயே சிக்கலோடையே, ஒவ்வொரு நேரத்துக்கு சேர்றது, ஒரு நேரத்துக்கு பிரச்சனை பண்ணுறது, இப்படியே போகும். ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த காதல் நல்ல காதலாக மாறுகிறது, ஒரு மகிழ்ச்சியான காதலாகவும் மாறுகிறது ஒரு விஷயம். இப்போ கேட்டை நட்சத்திரம், இந்த காதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது செவ்வாயோட வீட்டில், அது சந்திரனுடைய வீட்டில். சடக்கு முடிவெடுத்து தூக்கி போடுறது சந்திரன். இது செவ்வாயோட வீட்டில். செவ்வாயை பொறுத்தளவில் எப்படிப்பட்ட குணம் அப்படின்னா, பிடிவாதம் பிடிச்சவன், வீம்புக்காரன், திமிரு பிடிச்சவன். அந்த இடத்துல புதனுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்போ காதல் கிரீப்பாக இருக்கு. ஆனால் இது என்ன செய்கிறது என்று சொன்னால், என்னை லவ் பண்ற அப்படின்னா நீ என்னோட தான் இருக்கணும், நான் உன்னோட தான் இருக்கணும். மாற்றங்கள் தேவையில்லை. நீ ஓ நோக்கத்துக்கு போகிறதுக்கு நான் ஏன் நோக்கத்துக்கு போகிறதுக்கான லவ் நமக்கு தேவையில்லை. அடிக்ட் ஆயிடுவாங்க, லவ்வுக்குள்ளேயே போயிடுவாங்க, மூழ்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலைப்பாட்டுக்கு தள்ளப்படுது. ஆனால் எந்த லவ்வுமே யாரையுமே புரிஞ்சுக்க முடியல, எல்லாமே ஏமாத்துற லவ்வாக இருக்குது அப்படிங்கிற நிலைப்பாடு வருது. ஆனால் இந்த லவ் சரியா இருக்குமா, இந்த லவ் சரியா இருக்குமாங்கிற முடிவை அவர்களால் எடுக்க முடிகிறதில்லை. ஏன்னா செவ்வாயினுடைய படபடப்பு. யாரையும் நம்பி சடார்னு போவாங்க, ஆனால் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஒரு அழுத்தத்தையும் வேதனையும் இந்த கேட்டைக்கு தரும். மீனம், அது குருவோட வீட்டில் இருக்குது, கால் புருஷனுக்கு 12ஆம் இடமா இருக்குது. அதுவும் புதனுடைய நட்சத்திரம் தான் ரேவதி. ரேவதிக்கும் காதல் உண்டு. அந்த காதலை எளிமையான காதலாக, நிலையற்றதாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஜாலியாக டேக்கிடேஷன் எடுத்துகிட்டு போகிற காதலாக இருக்கிறார். பெரிய அடிக்ட் ஆகாமல் அதை பெருசாக எடுத்துக்காம, ஏன்னா அது குருவோட வீடு, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடிய கிரகம் அது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரேவதி தனக்கான வழியை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. காதல் ஜெயிக்குதோ தோக்குதோ தன்னுடைய பாதையை நோக்கி நம்ம பயணிக்கலாம். அதை பற்றி எப்போதும் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற நிலைக்கு அது போகுது. ஆக உங்களுக்கு இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இதில் உங்கள் லக்கணத்துக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் லக்னாதிபதி சிறப்பாக இருக்கிறார்களா?
இந்த 7ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் சுபத்தன்மை இருக்கிறதா? உங்க லக்கணத்திலேயோ 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ சந்திரன் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறார்களா? ஒருவரை ஒருவர் பிரியாத காதலாக இருக்கிறது. லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிய முடியாது. நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படிங்கிற ஒரு கிரிப்பான காதல் அங்கே பிறக்கிறது. அந்த காதல் தான் மனதுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. காதல்னா அப்படிதானே. காதல்ங்கிற விஷயம் ஒரு சாதாரண விஷயம் இல்லையே. இப்ப இந்த இடத்துல இந்த காதலை பத்தி நம்ம பேசுறோம்ல, இந்த இடத்துல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, 5 7 சம்பந்தப்படுகிறது, காதல் பிறக்கிறது, அதோடு கேது சேர்ந்து ராகு பார்க்கிறது. அப்ப வாழ்க்கையே பிரம்மாண்டமா இருக்கும், நம்ம லவ் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு அவங்க எல்லாம் லவ்வரா சேர்ந்து எங்கெங்கேயோ சுத்துவாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் அந்த லவ் தோத்து போயிடும், அந்த லவ் ஜெயிக்க வாய்ப்புகள் இல்லை. அப்ப இது எப்படி தெரியுதுன்னா, ஆரம்ப காதல் பிரம்மாண்டத்தை தருகிறது, ராகுவோட பார்வை பெறுகிறது. ஆனால் அங்கே கேது சேர்ந்து இருக்கிறது. ஒரு பிரச்சனைங்கிற ஒரு விஷயம் வருகிற போது இரண்டு காதல்களையும் வெட்டி விட்டு பிரிச்சு விட்டுரும், ஓடி போயிடும். அதனால அந்த காதல் ஜெயிக்கிறது இல்லை, வெற்றி பெறுறதில்லை, அது ஒரு பெரிய லெவலை கொண்டு போறதில்லை. அப்ப பெரிய லெவலுக்கு காதல் போகலை அப்படிங்கிற போது இருக்கிறதுலேயே கடுமையான மன வலியை தரக்கூடியது இந்த காதல்ங்கிற விஷயம்தான். கடுமையான மன வலியும் வேதனையும் யாராவது தாங்க முடியுமா? அப்போ நம் ஜாதகத்துல காதல் ஜெயிக்குமா தோக்குமா, அது ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். ஜெயிக்காது, நமக்கு பிரயோஜனமா இருக்காது அப்படின்னா அந்த காதலை பத்தி சிந்திக்க கூடாது. சரி, நமக்கு இப்படி இருக்கு அப்படின்னா நம்ம அதற்கு தகுந்தபடி நம்ம மனநிலையை மாற்றி கொண்டோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். காதலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்கறது உண்டு, சார் நிறைய பொம்பளை பிள்ளைங்க, இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் ஜெயிக்குமா சார், நான் ஒருத்தர் லவ் பண்ணுறேன் அப்படின்லாம். நம்ம என்ன சொல்ல முடியும்னா, இந்த காதல் கை கூட வாய்ப்பு இல்லை, பார்த்துக்கோங்கன்னு தான் சொல்லணும். சடான்னு பிரித்து விட்டுற முடியாது, அது பாவம். இன்னும் நம்மகிட்ட திருமண பொருத்தம் பார்க்க வர்றாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, மனசார பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் பொருத்தம் பார்க்குறதே இல்லை. லவ்வர்களை காதலர்களை பிரிக்கக்கூடிய வேலையை நான் பார்ப்பதில்லை. சேர்த்து வச்சுருவேன். முத்துக்கணக்கான கல்யாணத்தை நான் முடிச்சிருக்கேன். லவ்வர் விரும்பினவங்களை ரெண்டு மனசும் பிடிச்சிருக்குது, பிரியாதுன்னு ஜாதகத்தில் நமக்கு தெரியுது, எதுக்கு அதை பிரிக்கணும், நம்ம சேர்த்து விட்டுறலாம். இவங்க காதலுக்குள்ள பிரச்சனை வரும்னு நம்ம ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா அவர்கள் ரெண்டு பேருக்கும் சில விஷயங்களை சொல்லி அந்த திருமணத்தை முடிக்க சொல்கிறோம். பிரிவுகள் வரும், வருத்தங்கள் வரும், இதை சமாளித்துக் கொள்ளுங்கள்.
அந்தந்த டைமில் வரும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா காதலில் ஜெயிச்சிடலாம், பயப்பட வேண்டியது இல்லை. அப்போ லவ் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க, திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்கள நாம் பிரிக்க வேண்டாம். அது எப்படி இருந்தாலும் சரி, சேர்த்து வைப்பது தான் நமக்கு நல்லது. இதில் இந்த லவ்வரில் பிரிஞ்சு போகிறது ஏன் அப்படின்ற கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்கிறோம். இது மாதிரி சில சந்தர்ப்பங்களும் இந்த கிரக அமைப்புகளும் இருக்கிற போது தான் அவர்களுக்கு இந்த பிரிவுகளை ஏற்படுத்துகிறது, வருத்தங்களை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு கிரகங்கள் அப்படின்னா காதலர்களை பொருத்தமே பார்க்காம சேர்த்துறது சிறப்பு. பொருத்தத்தை ஒரு காரணத்தை காட்டி காதலர்களை பிரிப்பதோ அவர்களை அந்த இடத்துல இருந்து வெளியெடுக்கிறதோ ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த இடத்துக்குள்ள நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு பேர் காந்தர்வ திருமணம் சொல்லுவேன். கடவுளால் தீர்மானிக்கப்படுகிறது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர்களுக்கு ஆசி வழங்குவார்கள், அவர்களை பார்த்துக்குவாங்க. அது காந்தர்வ திருமணம். அந்த திருமணத்துல நம்ம போய் தலையை கொடுத்து அந்த பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடாது. ஒரு நல்ல மனசு மனசு இணைந்திருக்கக்கூடிய இடத்துல பிரிப்பது என்பது பெரிய பாவமாக கருதக்கூடிய ஒன்றா. அந்த இடத்துக்குள்ள நான் அப்படி செய்யறது இல்லை. சேர்த்து வைக்கிறது தான் மகிழ்ச்சியான விஷயம். அதில் சின்ன சின்ன விஷயங்கள் அவர்களுக்கு பாதிப்பை தரும் என்றால் கூட அதற்கு எதை செய்தால் அதை அவர்கள் சரியாக்கி கொள்ளலாம்ன்ற வழிபாடுகளை சொல்லி அனுப்புகிறோம். சரி சார், இந்த புதன் நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் காதலா, மற்ற நட்சத்திரங்களுக்கெல்லாம் காதல் வராதா? கேட்கலாம்ல. கேட்க முடியல. கேட்க முடியுமா முடியாதா? புதனுடைய நட்சத்திரத்துக்கு மட்டும் காதலை சொன்னீங்க, மற்ற நட்சத்திரங்களுக்கு காதல் இல்லையா? இருக்கா? இருக்கிற 27 நட்சத்திரங்களுக்கும் காதல் உண்டு. இருக்கிற 27 நட்சத்திரங்களுக்கும் காதல் உண்டு. காதல் இல்லைன்னு சொல்ல முடியாது. காதல் இல்லாத மனிதர்கள் இல்லை. இந்த காதல் நல்ல காதலாக இருந்தால் மகிழ்ச்சி, கள்ளக்காதலாக இருந்தால் மிகப்பெரிய வருத்தம். கணவன் மனைவி அல்லாத ஒருவரோட காதல், மனைவி கணவன் அல்லாதவரோட ஒரு காதல், அது இல்லீகலான விஷயம், சட்டத்துக்கு புறம்பான விஷயம், கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய விஷயமாக மாறுகிறது. அப்படிப்பட்ட விஷயம்தான் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த இல்லீகலான காதல் குடும்பத்தையே தொலைச்சிருது இல்லையா? இதற்கு காரணம் ஏன் வருகிறது?
இந்த லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தினுடைய அதிபதி 6, 8 மறைந்து பாப கிரகத்தினுடைய சேர்க்கை பார்வையில் இருக்கிற போது கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருகிறது. கணவன் மீதோ மனைவி மீதோ தனக்கான அன்பு அங்கே இருக்கிறதில்ல. அந்த அன்பு வெளியில் கிடைக்கிற போது அவர்கள் கணவனை விட மற்றவர்கள் மீது அன்பு கிடைக்கிறதுனால அவங்களுடைய மனசெல்லாம் வேறு பக்கம் போயிடுது. இதுக்கு காரணம் என்ன? சந்திரன் ராகுவோட சேர்க்கை பெற்று கெட்டு போறது, மனசு கெட்டு போகுது இல்லையா? அந்த தசாபுத்திகள் வருகிற போது தான் அது நடக்குது. கணவன் மனைவி 30 ஆண்டுகள் சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க. ஒரு கல்யாணம் முடிச்சு 20 ஆண்டுகள் கூட சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க. அப்போது அவர் 20 வயசுல கல்யாணம் முடிச்சாருன்னா 20 ஆண்டு ஆனால் 40 வயசு ஆயிரும். 40 வயசுக்கு மேலே கணவன் இல்லாத காதல், மனைவி இல்லாத காதல் வந்த கதையெல்லாம் உண்டு. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த மனசை கெடுக்கக்கூடிய தசாபுத்தி ஓடுது. சந்திர தசை ராகு புத்தி, ராகு தசை சந்திர புத்தி. இந்த ராகும் சந்திரனும் 5லயோ 7லயோ இருக்கு. அப்ப காதல் வயப்படுவது, வாழ்க்கை துணையை மாற்றி திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு வருவது, அல்லது தன் கணவன் மீது அன்பு செலுத்தாமல் மனைவி மீது அன்பு செலுத்தாமல் இன்னொருவர் மீது நம்ம மனசு அலைபாயிறது. இதுவே பெரிய பிரச்சனையா வந்துடுதுல்ல. இப்ப இதுல கேதுவோட நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் மூணுக்கும் காதல் உண்டு. காதலை குறிக்கக்கூடிய கிரகம் தான் கேது. ஆனால் அந்த காதல் பெரும்பாலும் பெரிய வெற்றியை பெறுவதில்லை, அது முறிஞ்சு தான் போயிடுது. அந்த கேது சுபக்கிரகத்தினுடைய பார்வை சேர்க்கைக்கு சில பேர் மட்டும்தான் காதல் சிறப்பாக இருக்கு. 100க்கு 70% அது தோல்வியை தான் தழுவுது. இப்போ பரணிக்கு காதல் இல்லையா? தாராளமாக காதல் இருக்குது. சுக்ருடி நட்சத்திரம் இருக்குல்ல, அப்போ சுக்ருடி நட்சத்திரத்துக்கு காதல் இல்லாமல் எப்படி இருக்கும்? நிச்சயமாக காதல் இருக்கிறது. அந்த காதல் சுகத்திற்காகவும் பணத்துக்குமான காதலாக மாறுகிறது. தன் தேவைகளை பூர்த்தி செய்யலை, தனக்கான பணத்தை சம்பாதிக்கலை, இந்த வாழ்க்கை தேவையில்லை அப்படின்னு வரும்போது சில முறிவுகள் வருது. சூரிய நட்சத்திரத்துக்கு காதல் இல்லையா? தாராளமாக இருக்கிறது. தன் பதவி, தன் அந்தஸ்து, தன் கௌரவத்தால் சில பிரச்சனைகள் வருகிறது. அதனால் காதலிலே முறிவு ஏற்படுகிறது, பிரிவு ஏற்படுகிறது. செவ்வாய் நட்சத்திரத்துக்கு காதல் இல்லையா? நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் ஒரு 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 கோபமான பேச்சு, தைரியமான பேச்சு, அசட்டுத்தனமான சந்தோஷம், யாரையும் எதிர்த்து பேசக்கூடிய குணம், இதனால் கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள், காதல் பிரிவுகள் ஏற்படுகிறது. அப்போ ராகுவோட நட்சத்திரத்துக்கு காதல் இல்லையா? ஏன் இல்லை? திருவாதிரை, சுவாதி தாராளமாக காதல் இருக்கே. சதயம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை காட்டுகிறது, ஒரு மாயமான வலையை விரிக்கிறது. மாய வலையிலே விழுந்து ஏமாந்து விட்டேன் என்ற ஒரு நிலைப்பாடு சில பேருக்கு வந்துருது.
அந்த ராகு நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக அந்த காதல் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் பிரம்மாண்டத்தை கொடுத்து ஏமாற்று வேலையை செய்து அதன் மூலமாக ஏமாந்து விட்டோமோ அப்படிங்கிற நிலைக்கு அந்த காதல் தள்ளப்படுது. இப்போ காதலில் இவ்வளவு விஷயம் இருக்கா? இருக்குல்ல. குருவோட நட்சத்திரத்துக்கு காதல் இல்லையா? ஏன் காதல் இல்லை? எவ்வளவோ பேர் குருவோட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நிறைய காதல் இருந்திருக்கிறது. காதலால் மகிழ்ச்சியை பெற்றிருக்காங்க, சந்தோஷத்தை பெற்றிருக்காங்க, லவ் மூலமாக நிறைய விஷயத்தை சாதிச்சிருக்காங்க. ஆசிரமம் நடத்தக்கூடிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய லவ்வால சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ஜாதகத்தில் 5, 7 கெட்டு போய் சந்திரனும் கெட்டு போயிருந்தா அந்த தசாபுத்தியில் ஓடுகிற போது அவங்களுக்கு பெரிய சிக்கலை கொடுத்துருது. தேவையற்ற காதல் வாழ்க்கையில விளையாட ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் இங்கே சிக்கலை வந்து சேருது. அந்த சிக்கலே இவருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் செயல்பாடுகளில் மாற்றங்களை தருகிறது. அந்த மாற்றங்களே உங்கள் வாழ்வாதாரத்தில் போராட்டத்தை தருகிறதுன்னு கூட சொல்லலாம் நம்ம. அந்த அளவுக்கு இந்த காதல் விசித்திரமானதாக இருக்கிறது. சரி, இப்போ இதில் அப்படியே போனோம்னா புதனுடைய நட்சத்திரத்துக்கு காதல் இருக்கு, நீங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு காதல் இருக்கு, செவ்வாய் நட்சத்திரத்துக்கு காதல் இருக்கு, எல்லாத்துக்குமே காதல் இருக்கு. சனியோட நட்சத்திரத்துக்கு காதல் இல்லையா? நிச்சயமாக இருக்கிறது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி. ஆனால் அவர்கள் கொஞ்சம் ரப்பன் டைப் அப்படிங்கிற மாதிரி குறுகிய மனசு, தேவை தேவையில்லை சடார்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால காதலை பற்றி ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் லைஃப்பில் ஒரு பெரிய பிரச்சனையாக வரும் அப்படிங்கிறத கூட அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அதனாலையும் நாம் காதலை பற்றிய சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காதலை பற்றி பெரிதாக எடுக்கலையா? நிறைய காதல்கள் இருக்காங்க. அதை சரியாக கொண்டு போறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனால் எல்லா நட்சத்திரங்களுக்கும் காதல் உண்டு, காமம் உண்டு. ஆனால் வெற்றி பெறுகிறதா தோல்வியை சந்திக்கிறதா அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தினுடைய கட்டம்தான் நிர்ணயம் செய்கிறது. அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் நிர்ணயம் செய்கிறது. அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையும் அப்போது வரக்கூடிய தசாபுத்தியும் தான் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கிறது. அதை சரியாக புரிஞ்சுட்டோம்னா ஜெயிச்சிட்டோம் வாழ்க்கையில்.
கணவனா மனைவியா, காதலனா காதலியா, ரெண்டும் ஒன்று தானே. லவ் பண்ணுறோன்னா ஒரு மனசு ஒரு மனசை தானே விரும்புது. திருமணம் பண்ணிக்கிறோன்னா மனசு மனசு விரும்பி தானே திருமணம் பண்ணுறோம். அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணுங்க தானே எல்லாருக்கும் ஆசை. மகிழ்ச்சி இல்லைன்னா வெறுப்பு வந்துடும்ல. அப்போ இந்த வாழ்க்கை நமக்கு தேவையான்னு தோணுதுல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக காதல் ஜெயிக்கணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா இந்த 5 7 லக்கணம் சரியாக இருந்துவிட்டால் வெற்றி பெறுகிறார்கள். இந்த 5 7 பாதிக்கப்பட்டு சந்திரன் மனசை குறிக்கக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டால் தோல்வியை சந்திக்கிறார்கள். சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து லக்கணத்திலோ 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருப்பவர்கள் அழகான மனைவி, அழகான கணவன், அன்பான கணவன், அன்பான மனைவி என்ற வாழ்க்கையை ஒருவர் ஒருவர் பிரியாமல் வாழ பழகிக் கொள்கிறார்கள். இந்த பிரிவு என்பது தேவையற்றதான் நம்ம நினைக்கிறோம். வாழ்க்கைங்கிறத நம்ம பல தடவை யோசிக்கிறோம்ல. ஒரு ட்ரெஸ் எடுத்தால் கூட பல தடவை யோசிக்கிறோம்ல. அப்போ நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற போது, அந்த வாழ்க்கைக்கான விஷயத்தை பற்றி புரிந்து கொள்கிற போது, அது எப்படிப்பட்டது என்பதை சரியாக தீர்மானித்தால், நம்ம ஒருத்தரை விரும்புகிறதும் சரி, திருமணம் பண்ணும்போதும் சரி, சரியான நபரை பார்த்து தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கை முழுவதும் இனிமைதான். அதில் போராட்டமோ வாழ்க்கையில் தோல்விகளோ கண்டிப்பாக இருக்காது. நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்புகள்லாம் சரியாக இருக்கிறது என்றால் வாழ்க்கையில் போராட்டம் இல்லை, நிம்மதியாக இருப்பீர்கள். லவ் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருத்தம் பார்ப்பதில்லை, அவர்களை பிரிப்பதில்லை. கண்டிப்பாக அவர்களுக்கு சிறிய வழிபாடுகளை சொல்லி சேர்த்து வைப்பதுதான் எமது நோக்கமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய காதல் நல்ல காதலாக இருக்கட்டும், அது கள்ள காதலாக வேண்டாம். வாழ்க்கையும் அன்பும் பாசமும் நிறைந்திருக்கட்டும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.